அம்மண்ட நீண்டாடி குழந்தன அம்மர் கண்டன நீண்ட நீங்க கேது நீ நெண்ட் கண்ட நீர் ம் இவற்று நீனி ஒன்று காசுனா ஓகி ஓகி ஓகே சோதி மனலே இருந்தே நான் எந்தனா நான் எந்த நான் காலி கடையில் ஆ நான் தானே நே மாண்டா ஏழ நீட்ல ஒழுக்க ரூ ஆட்ட ரூமே பாகலாக்கூடணா நம்ம அப்போ கலாட்ட மார்க்கள் வா திருகா போய் தான் நம்ம அப்ப நீ வீ நான் தீனாக நானு அம்பூஜ நீ ஆசி எல்லாம் நின்று வந்துனக யாரும் ஒன்றே ஒன் இன் கொழக എല്ലാ നിന്നെത്ത பதினாலு மாதம் தான் நீங்கள் மனதின் கணக்கு சூரிப்பரிசையில் அவன் சாமியின் அவன் சாமியின் ஓ நீ எதுனோ பிட்டுனோ அந்த எழுது அது ஏன் ஜத ஓடவழே அந்த இது பிடிக்க அது பிடிக்க அது உண்சுமார்க்கு எழுதிரி இவ்வளோ ஒது எழுக்க வந்து எழோனோகள்ளே நான் அண்ண மகள ஆ நான் பால் கொடுத்து இங்கே நான் மோதி மார்க்கம்பே சூரே இவரது நங்கே இதுல அந்த அகௌ ஏ மா நீங்கள் எங்க

ಸರ್ ಆಯ್ತು ಇನ್ನ ಈ ಅಮ್ಮನ ಹತ್ರ ಹೇಗಕ್ಕಾಗಲ್ಲಮ್ಮ ಒಬ್ಬ ತಲೆ ನೋಯ್ಕೊತದೆ ಕಿವ್ ಕೆಳಸೋಗ ಆರ್ಬಟ ಮಾಡ್ತಾ ಇದ್ವ ಇವಾಗ ಕಿವು ಕೆಳಸ್ತೀರಾಗದೆ ಇನ್ನೆಷ್ಟು ಆರ್ಬಟ ಮಾಡ್ತಾಳೋ ಆ ದೇವರೇ ಕೆಳಕ್ಕೆ ಇಳಿದು ಬರಬೇಕು ಆಗ ಅಲ್ಲಿಂದ ಅವಳ ಆವಾಗಿ ಕಲ್ಲಿರ ಮಾಡ ನೀನು ಆಶೆ ನಿನ್ನೆ ಮಧ್ಯಾಹ್ನದಿಂದ ನಾನು ಮಾಡದೆ ನೀನು ಯಾವಾಗ ಏನು ಮಾಡಿದಿನಿ ನಾನ ಅಂತ ದ್ರೋಹ நான்த்தி நான் வாட் மாட மாதா நானும் அது கியூஆர் நாங்கள் கத்த வரகணையா நீங்க கேள் ஓஹோ நான் கியூல் கிளாஸ் கிளாஸ் நன் மேலே ஆ இவத்து கியூல் கேஸ்ல நாளே கிளாஸ்களா எந்த மாதிரி எந்த மாதிரி அஸ்டேனா அப்படி நம்ம கடியா அப்படி நினை பாகு இவ்வளோனா கலந்தோன் இட அப்படின்னா குடி கண்டனாம்ச்சந்திரா ஏழுன அவன்க நான்கு திங்குவிசப்பா கக்கொம்பர மாய் அத்தை கால்பிலொருக்க உன பண்ற இட ரே அஸ்டா லெய் நீர் கால்பிட்கி எழுது மத்தி யாக்கு அந்தியா அவ்ளா நீல் அவள சாயித்ரி ஓ சதி சாய்திரி அவள் லெய் யா சாத்ரே பாய் லை பகவந்த எந்த கேள்சாகோப்பா இல்லாரோ இல்லை எண்ணெத்த கொட்டார் ஆளாதருவா பர்கே முத்தோங் ஆகினி யாவது சாவிதிர லெய் சாயி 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 இத்திடி சதீர் சாய்திரே லை நம்ம அப்போ குடுக்கணு

ಯಾಕೆ ಸಿಕ್ಕೋರೆ ಅಯ್ಯೋ ಬಂದೆ ಬಿಟ್ಟನೆಲ್ಲ ಸಿಕ್ಕೋನೆ ನಿಮ್ಮ ಅಪ್ಪನು ಇದೇ ಕತ್ಕೆ ಅವಳು ನಂಗೆ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದು ಏನಾಯ್ತು ಅಯ್ಯೋ ಯಾಕೋ ತಲೆ ಸುತ್ತದೆ ಅಂದ್ಲಪ್ಪ ಅದಕ್ಕ ಬಾ ಸಿಕ್ಕೋನೆ ಬಾ ನಿಧಾನವಾಗಿ ಇಟ್ಕೊಂಡೋಗನ್ ಪಾಪ ಒಳಗ್ ಮನ್ಸು ಬಿಡನ್ ಬಾ ಯಾಕಂತ ತಲೆ ಸುತ್ತದ ಯಾಕೋ ಏನೋ ತಿಳಿದಪ್ಪ ನಿನ್ನೆ ಮಧ್ಯಾಹ್ನದಾಗಿಂದ ಕಿವಿಗ್ಲು ಕೇಳಿಸ್ತಾ ಇಲ್ಲ ಯಾಕೋ ತಲೆ ಸುತ್ತದೆ ಅಂದ್ ಅದಕ್ಕೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇದೀವಿ ಕಿವಿ ಕೇಳಿಸ್ತಾ ಇಲ್ಲ ಹೋಗ್ಲಿ ಬಿಡು ಒಳ್ಳೆ ಕೆಲ್ಸನೇ ಮಾಡೋದು ಭಗವಂತ அது ஏன தலை சுந்தப்பா அதுக்கு மாதாத்தவளை நீங்கப்பா ஒழுக்க கர்க்க முன்ஸ் இவது அசாங்க அவங்க கேச கூட நோட் அவன்கிங்க அவர் ஓதேனே பண்டித் நான் அப்பாங்க ஏன் தலை சந்தா அதுக்கேன மாதாத்தவளை நீக்கப்பாளுக்கா

சும்மா <laughs>